இந்த குழம்பு மட்டும் இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு ஒரு தட்டு சோறு கூட பத்தாது. அந்த அளவுக்கு கணக்கு பார்க்காம சாப்பிட்டுக்கிட்டே இருப்பீங்க. ஆமாங்க, இன்றைக்கி வந்து அசைவ பிரியர்களுக்கு ஒரு அருமையான ரெசிபி பார்த்துடலாம். இதை செய்கிறதுக்கு நான் இன்றைக்கி 2 ஆட்டு தலை வந்து வாங்கியிருக்கிறேன். தலையை வந்து கட் பண்ணி அதில் இருக்கக்கூடிய எலும்பு பகுதியில் நீக்கிட்டு சதை பகுதியை மட்டும் கட் பண்ணி கொடுப்பாங்க. இந்த மாதிரி கிடைச்சா நீங்கள் வாங்கிக்கோங்க. அடுத்ததாக அடுப்பில் ஒரு குக்கரை வச்சுக்கோங்க. அதில் வந்து 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டுக்கோங்க. ஆயில் சூடானதும் பட்டை லவங்கம் வந்து 5-5 துண்டு சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் ஒரு 10லேருந்து 15 உரித்து அதையும் சேர்த்துக்கோங்க. 2 மீடியம் சைஸு பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் வதங்கிறதுக்கு வந்து கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு மறுபடியும் வதக்கி விடுங்க. வெங்காயம் வந்து கொஞ்சம் கலர் மாதிரி வரணும், அதாவது கண்ணாடி பதம். இது வர்றதுக்குள்ளே ஒரு 4 தக்காளியை வந்து பொடிசாக கட் பண்ணி எடுத்து வந்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு வந்த உடனே நம்ம பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கிற அந்த தக்காளியை சேர்த்துக்கலாம். இதில் வந்து தக்காளி நீங்கள் கூட சேர்த்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், தக்காளி இந்த அளவுக்கு நல்லா வதங்கின பிறகு வந்து இதில் வந்து நம்ம இஞ்சி பூண்டு விழுது 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விடுங்க. பாருங்கள், நல்லா வதங்கிருச்சு, பச்சை வாசனை போயிருச்சு. இந்த நேரத்தில் இதுக்கு நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். அரை டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள், 1 டேபிள் ஸ்பூன் வந்து காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாய்த்தூள், 2 டேபிள் ஸ்பூன் வந்து மல்லித்தூள் சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. அந்த மல்லித்தூள் எல்லாமே சேர்ந்து நல்லா கலக்கணும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்ட பிறகு இதில் வந்து நம்ம தலைக்கறியை வந்து நல்லா கழுவிட்டு குறைஞ்சது ஒரு 3லேருந்து 4 தடவை நல்லா கழுவிக்கோங்க. அதை சேர்த்துக்கலாம். குழந்தை பிறந்த வீடுகளில் குழந்தைகளுக்கு வந்து தலை நிக்கல்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடிய நேரத்தில் நீங்கள் இந்த மாதிரி தலைக்கறியை வாங்கி வச்சு அந்த தாய்மாருக்கு கொடுத்தீங்க அப்படின்னா அந்த பால் மூலமாக, தாய்ப்பால் மூலமாக குழந்தைக்கு போய் நரம்புகள் பலப்பட்டு தலை நிற்கும். அடுத்ததாக இதுக்கு தேவையான உப்பை நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. பொதுவாகவே நம்ம முன்னோர்கள் வந்து குழந்தை பிறந்த வீட்டில் இதை வாங்கி செஞ்சு கொடுப்பாங்க. அடுத்ததாக இதுக்கு தேவையான தண்ணி சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு 1.5 கப்பு வந்து தண்ணி சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு கிரேவி தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. நம்ம குக்கரில் தான் வைக்க போகிறோம், அதாவது விசில் வைக்க போகிறோம். அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் கொஞ்சம் திக்காக வைக்க போகிறேன். பாருங்கள், தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. அடுத்ததாக இது கூட 4 சில்லு தேங்காவை பொடிசாக கட் பண்ணிவிட்டு அது கூட பெருஞ்சீரகம் சேர்த்து இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நல்லா மாவு மாதிரி அரைச்சிக்கோங்க. இப்போ அரைச்ச விழுதை வந்து இந்த இதோட சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இப்போ அந்த மிக்சி ஜாரையும் கழுவி தண்ணியை விட்டுருங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. உங்களுக்கு மேற்கொண்டு கொஞ்சம் தண்ணி தேவைன்னா கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக கலந்து விட்டுட்டு இந்த நேரத்தில் இது கூட வந்து கொஞ்சமாக கொத்தமல்லி தழை இருந்துச்சுன்னா சேர்த்துக்கோங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். கொத்தமல்லி தழையை சேர்த்துட்டு அடுத்ததாக இது கூட வந்து கொஞ்சமாக அரை டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கோங்க, இன்னும் டாப்பாக இருக்கும். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. அவ்வளவுதான். இப்போ வந்து இதை ஒரு மூடி போட்டு மூடி குக்கர் விசில் போட்டுருங்க. கரெக்டாக வந்து ஒரு 7லேருந்து 8 விசில் வச்சா போதும். தலைக்கறி கொஞ்சம் வேக லேட் ஆகும், அதனால் நீங்கள் இந்த மாதிரி விசில் வச்சுக்கோங்க. இப்போ நம்ம விசில் வச்சு தம் அடங்கினோடனே ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். வாவ், ரொம்ப அருமையாக நல்ல வாசமணத்தோட தலைக்கறி ஆணம் பர்ஃபெக்டாக ரெடி ஆயிருச்சு. இதுதாங்க சூப்பரான பக்குவம். குழந்தை பிறந்த வீட்டில் கண்டிப்பாக இதை வாங்கி செஞ்சு கொடுங்க. இதனுடைய பலன் வந்து உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். ஓகே நண்பர்களே, இதே மாதிரி பக்குவத்தில் இதே அளவுகளோட நீங்களும் வந்து தலைக்கறி வாங்கி இந்த மாதிரி தலைக்கறி ஆணம் செய்து சாப்பிட்டு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி வந்து சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களும் சொந்தங்களும் பார்க்கணும், அவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகே நண்பர்களே, எல்லாரும் பாதுகாப்பாக இருங்க. இதே போன்று அடுத்து ஒரு அருமையான வீடியோவில் சந்திக்கிறேன். Take care, bye bye, thank you.